பச்சையம்மன் கோவில் வரலாறு சென்னையில் ஆவடி அடுத்த திருமுல்லைவாயிலில் பச்சையம்மன் கோவில் அமைந்துள்ளது. ஒரு முறை கைலாயத்தில் சிவபெருமான் தவத்தில் இருந்த போது பார்வதி தேவி விளையாட்டாக சிவபெருமானின் கண்களை மூடினார். இதனால் கோபம் அடைந்த சிவபெருமான் பார்வதி தேவியை மனித உருவம் எடுத்து தவம் புரியுமாறு கட்டளையிட்டார். பார்வதி தேவி பூமிக்கு வந்து புனிதமான காசிக்கு சென்றார். பின்னர் காஞ்சி சென்று சிவபெருமானை வணங்கினார். திருவண்ணாமலை சென்று வரும்போது திருமுல்லைவாயிலில் நீர்நிலைகள், அமைதியான சூழல் இருந்ததாக கூறப்படுகிறது. அதனால் இங்கு அமர்ந்து தவம் புரிந்து புரிந்தாள் பார்வதி தேவி. அம்மன் தவம் புரியும் போது சப்த முனிவர்களும் சப்த கன்னிகளும் அவளை இங்கு காத்தனர். இவர்கள் அனைவரும் போர் வீரர் வடிவில் உள்ளனர். அகஸ்தியருக்கு எதிரே பெரிய குதிரை சிலைகள் உள்ளன. இச்சன்னதியில் காத்தாயிக்கு ஒரு சன்னதி உள்ளது. ஒரு குழந்தையுடன் சன்னதியில் அமர்ந்த நிலையில் உள்ளார். பச்சையம்மனை ஒட்டி வேங்கியம்மன், கங்கையம்மன் சிலைகளும் உள்ளன. கருவறையில் இருக்கும் பச்சையம்மன் எதிரே திறந்த வெளியில் வசிஷ்டர், நாரதர், விஸ்வாமித்திரர், பரத்வாஜர், அகஸ்தியர், காசியப்பர் மற்றும் ஜமதக்னி காவலர்களாக உள்ளனர். இக்கோவிலில் அம்மன் தவம் புரிந்ததை வரைபடங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இக்கோவிலுக்கு மற்றும் ஒரு வரலாறு கூறப்படுகிறது. சிவனும் பார்வதி தேவியும் ஒன்றாக இருக்கும் போது அங்கு வரும் பிருங்கி முனிவர் பார்வதி தேவியை வணங்காமல் சிவனை மட்டும் வணங்க வண்டு உருவம் எடுத்து வணங்கியதால் கோபம் கொண்ட பார்வதி பிருங்கி முனிவருக்கு சாபம் அளித்து பூலோகத்தில் தவம் புரிந்ததாகவும், தவத்தால் சிவபெருமான் மகிழ்ந்து அவருடைய உடலில் பாதியாக பார்வதி தேவிக்கு இடம் அளித்ததாகவும் வரலாறு கூறுகிறது. இக்கோவிலில் முருகர் வள்ளி தெய்வ யானையுடன் காட்சி தருகிறார். விநாயகர் மற்றும் அம்மன் சிலைகள் உள்ளன. வாராகி அம்மன் சிலை சிலை உள்ளது. மற்றும் அம்மனுக்கு காவலர்களாக இருந்த தட்சன், வீரபத்திரன், காளி அவர்களுக்கு தனி சன்னதி உள்ளது. இங்கு ஆஞ்சநேயர், கிருஷ்ணர் சிலைகளும் உள்ளன. நவகிரகங்கள் சன்னதி. இங்கு கால பைரவர் சன்னதிகளும் உள்ளன. பல ரிஷிகள் மற்றும் துறவிகள் தவம் செய்து ஞானம் பெற இந்த இடத்திற்கு வந்ததாக கூறப்படுகிறது. கோவிலில் கொடுக்கப்படும் புனித நீர் பல வகையான உடல் வலிகள் மற்றும் நோய்களை குணப்படுத்தும். அமைவிடம் ஸ்ரீ பேச்சியம்மன் கோவில் தெரு, தெற்கு திருமுல்லைவாயில், ஆவடி இடையில் அமைந்துள்ளது. அம்மன் பச்சையம்மன் வடிவில் உள்ளார். அம்மன் தவம் தவம் புரிந்ததற்கான வரலாறுகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது வரைபடத்தில். வரைபடங்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளது.
முருகர் சன்னிதானம். முருகர் வள்ளி தெய்வ யானையுடன் காட்சி தருகிறார். வாராகி அம்மன், விநாயகர், அம்மன். இந்த வரலாறு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும்.